ஓசூரில் இன்று அருள்மிகு பிரம்மதேவ சரஸ்வதி மலை நல அறக்கட்டளை சித்த மருத்துவ முகாம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பிரம்ம சரஸ்வதி மலை நல அறக்கட்டளை சார்பாக பிரதி மாதம் 28ஆம் தேதி அன்று நடைபெறும் கலிக்கம் என்கிற பாரம்பரிய சித்த மருத்துவ முகாம் ஓசூர் ஆந்திரா சமிதியில் சிறப்பான முறையில் இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. கலிக்கம் என்பது சித்த மருத்துவத்தில் கண்ணில் மருந்திட்டு நோய் போக்கும் முறையாகும். சித்தர்களால் கண்டறிந்து வந்த சில அரிய மூலிகை சாற்றில் இளநீரும் மிளகும் கலந்து கண்ணில் விடுவதன் மூலமாக நேரடியாக பாய்ந்து உடலில் ஏற்படும் நோய் போக்கும் முறையாகும் என எடுத்துரைத்தனர். அது மட்டுமின்றி தலைவலி, கண்களில் புரை, கிட்ட பார்வை, தூரப்பார்வை, விஷக்கடி, தேம்பல், வெண்பட்டை, கரும்பட்டை மற்றும் அனைத்து விதமான தோல் நோய்களுக்கும் தொடர்ந்து மருந்திட்டு வருவதால் பல நோய்கள் குணமாகும் என்று இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்டோருக்கு எடுத்துரைத்தனர். குறிப்பாக இந்த முகாமில் கண்ணில் சொட்டு மருந்து ஊற்றிக்கொள்ள வருபவர்கள் அசைவ உணவு சாப்பிட்டு வரக்கூடாது என தெரிவிக்கின்றனர். இதில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தாங்கள் கண்களுக்கு கண்ணில் மூலிகை சொட்டு மருந்து ஊற்றிக்கொண்டு பயன்பெற்றனர். அறக்கட்டளை நிர்வாகிகள் தலைவர் முன்னாள் சார்துணை ஆட்சியர் திரு ஜி பிரபாகரன், இணை செயலாளர் சசிகலா பிரபாகரன், செயலாளர் கே முத்துலட்சுமி, அறக்கட்டளை பூஜை கமிட்டி பொறுப்பாளர்கள், அறங்காவலர்கள், துணைத் தலைவர் சக்திவேல், இணைச் செயலாளர் சின்னப்பா ராஜேந்திரன், பொருளாளர் எல்லாச்சாரி முருகன், புருஷோத்தமன், இணைச் செயலாளர் மாரிமுத்து, சூரியநாராயணன், சுரேந்திரகுமார், சதாசிவம், மருத்துவர் வைரம் மற்றும் 15க்கும் மேற்பட்ட சமூக சேவகர்கள் மற்றும் ஓசூர் மக்கள் இயக்கம் டிப்சோ சார்பாகவும் மக்களுக்கு சிறப்பான முறையில் சேவை செய்தனர். முன்னதாக அங்கு வரும் நபர்களுக்கு மிளகு கொடுத்து இளநீர் தண்ணீரில் சித்தர்களால் கண்டறிந்து வந்த மூலிகை மருந்தினை இளநீரில் கலந்து மிளகு சாப்பிட்ட பின்பு சித்த மருத்துவத்தில் தயாரித்த மருந்தினை இரண்டு கண்களில் மூலிகை மருந்தினை போடப்பட்டு வருகின்றார்கள். அருள்மிகு பிரம்மதேவ சரஸ்வதி மலை நல அறக்கட்டளை சித்த மருத்துவ முகாம் தொடர்ந்து 13 வருடங்களாக பொதுமக்களுக்கு சேவை செய்து வருவதாக அறக்கட்டளையின் சார்பாக தெரிவித்தார்கள். ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
அருள்மிகு பிரம்மதேவா சரஸ்வதி மலை நல அறக்கட்டளையின் சார்பாக இந்த ஆந்திர சமிதியில் கடந்த 10-12 வருடங்களாக கண் சொட்டு மருந்து ஊற்றும் முகாம், மருத்துவ முகாம் சிறப்பான முறையில் அறக்கட்டளையின் சார்பாக நடைபெற்று வருகிறது. இந்த அறக்கட்டளையின் சேவகர்கள் சுமார் 15 நண்பர்கள் சேவகர்கள் இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு சிறப்பான சேவை செய்து வருகிறார்கள்.
பிரம்மமலை அறக்கட்டளை மட்டுமின்றி ஓசூர் மக்கள் சங்கம் டிப்சோ என்று சொல்லக்கூடிய the people society of Hosur, Hosur மக்கள் சங்கத்தை சார்ந்த சேவகர்களும் இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு சிறப்பான சேவையை செய்து வருகிறார்கள். இந்த மருத்துவ முகாமில் ஓசூர் மட்டுமல்லாமல் கிருஷ்ணகிரி மாவட்டம் மட்டும் அல்லாமல் பெங்களூரில் இருந்து வருகிறார்கள் மக்கள். இந்த பக்கம் தளி, தேன்கனிக்கோட்டை, சூளகிரி, ஆந்திரா பார்டர் என்று பல்வேறு இடங்களிலிருந்து இங்கே நம்பிக்கையோடு வருகிறார்கள். இங்கே திண்டுக்கல்லை சார்ந்த திண்டுக்கல் மருத்துவர், சித்தா மருத்துவர், அவருடைய சேவை மிகவும் சிறப்பான சேவை. இந்த சேவையை தொடர்ந்து நாங்கள் செய்து வருகின்றோம். மக்களுக்கு செய்கின்ற சேவை மகேசனுக்கு செய்யும் சேவை என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையிலே நாங்கள் இந்த சேவையை மக்களிடம் கொண்டு சேர்த்து மக்கள் பயன்பெறும் வகையிலே இந்த மருத்துவர் ஊற்றுவது 2 சொட்டு கண் சொட்டு மருந்துதான். ஆனால் இந்த மக்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் நம்முடைய இடத்தை தேடி வருகிறார்கள் என்றால் அதற்கு பிரம்மாவுக்கு நாங்கள், பிரம்மதேவனுக்கு நாங்கள் கடன் பட்டிருக்கின்றோம் என்று சொல்லி வந்திருக்கின்ற பொதுமக்கள் அனைவரையும் பிரம்மா அறக்கட்டளையின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். நன்றி, நன்றி.
சார், இந்த மருத்துவ முகாமில் வந்து இது அசைவ உணவு சாப்பிட்டு வந்தா மருந்து ஏத்துக்காது அப்படின்றாங்க.
அசைவ உணவு பொதுவாகவே தவிர்ப்பது நல்லது என்று பலர் சொல்கிறார்கள். குறிப்பாக இந்த சித்தா மருந்து, இந்த கண்சொட்டு மருந்து ஊற்றும் அன்று அசைவத்தை தவிர்க்க வேண்டும் என்று சித்தா மருத்துவர் சொல்கிறார். அதை தவிர்ப்பது நல்லது என்று எங்களுடைய கருத்து.
சார், உங்க பேரு?
பிரபாகர், ஜி பிரபாகர், அருள்மிகு பிரம்மதேவா சரஸ்வதி மலை நல அறக்கட்டளையின் தலைவர் பொறுப்பில் இருக்கின்றேன். இங்க இருக்கின்ற நண்பர் வந்து எங்களுடைய அறக்கட்டளையின் துணைத் தலைவர். அது மட்டுமல்லாமல் இங்கே பல நண்பர்கள், பல நிர்வாகிகளும் வந்து சேவை செய்கிறார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.